சற்று முன் கிடைத்திருக்கும் ஒரு சோகமான செய்தி, பிக் breaking news என்று சொல்லலாம். இந்தியாவின் அகமதாபாத், குஜராத்தில் உள்ள அகமதாபாத் நகரிலிருந்து லண்டனுக்கு சென்று கொண்டிருந்த ஏர் இந்தியா விமானம் அகமதாபாத் நகரத்துக்கு வெளியே விழுந்து நொறுங்கியதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த விமானம் விழுந்து நொறுங்கிய இடங்களிலே மிக நிறைய கட்டிடங்கள், வீடுகள் இருக்கின்றன. அந்த இடத்தை கரும்புகை பெரிய அளவிலே சூழ்ந்துள்ளதாக தகவல் தெரிகிறது. மேலும் விவரங்கள் விவர விவரங்களுக்காக காத்திருக்கிறோம். இந்த விமானத்திலே நூற்றி பதினாறுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்ததாக தகவல் தெரிகிறது. இன்னொரு செய்தி, இந்த விமானத்திலே குஜராத்துடைய முக்கிய முதலமைச்சரான விஜய் ரூபானியும் பய பண பயணம் செய்தார் என்று ஒரு உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தி தெரிவிக்கிறது. விமான இந்த விமான விபத்திலே இறந்தவர்கள் எவ்வளவு பேர் என்ற விவரங்களை காத்திருக்க வேண்டும். அந்த அந்த வட்டாரம் முழுவதுமே பெரும் கரும்புகை சூழ்ந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த விமானத்தில் உள்ள ஒரு நலனுக்காக வேண்டிக் கொள்வோம். மேலும் விவரங்களுக்கு காத்திருப்போம். அகமதாபாத்திலிருந்து லண்டன் சென்று கொண்டிருந்த விமானம் அகமதாபாத் நகருக்கு வெளியே விழுந்து நொறுங்கி இருக்கிறது.